கர்த்தருடைய தயவுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரர் ஆகும்படி முன்குறித்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்மை தேவன் அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்படி தம்முடைய சித்தத்தின்படி நம்மை முன்குறித்திருக்கிறாராம். இந்த உலகத்திலே எத்தனையோ கோடி பேர்கள் இருந்தாலும் நம்மை அவர் பிள்ளையாக அவர் முன்குறித்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் 1:15 சொல்லும் பொழுது, தாயின் கருவில் இருக்கும் பொழுதே என்னை முன்குறித்தார் என்று சொல்லுகிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே என்னை தெரிந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். நம்மையும் கூட தேவன் அப்படியாகத்தான் தெரிந்து கொண்டு இருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருப்போம் என்று அறிந்தும் கூட தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம் என்றால், ரோமர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே புத்திர சுவிகாரத்திற்கும் மகிமைக்கும் உடன்படிக்கைகளுக்கும் நியாயப்பிரமாணங்களுக்கும் தேவாராதனைகளுக்கும் வாக்குத்தத்தங்களுக்கும் தூரமாய் இருந்த நம்மை அவருடைய இரத்தத்தினாலே நம்மை சமீபமாய் வர செய்து நம்மை முன்குறித்திருக்கிறார். ஆகவே இந்த நல்ல தேவனுக்கு நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆகவே இது தேவன் அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படியே சகலவற்றையும் செய்திருக்கிறார். தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது என்று வாசிக்கிறோம். தேவன் தெரிந்து கொண்ட நமக்கு தேவன் அநேக வாக்குத்தத்தங்களின் ஆசீர்வாதத்தை வைத்து வைத்திருக்கிறார். அவைகளெல்லாம் பெறுவதற்கு நமக்கு பொறுமை அவசியமாயிருக்கிறது. ஏனென்றால் தேவன் அவருடைய சித்தத்தின்படி நமக்கென்று அவர் காலங்களையும் சமயங்களையும் வைத்திருக்கிறார். அவர் சமயத்திற்கேற்ற நல்ல சகாயராய் அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்மிலே நிறைவேற்ற அவர் போதுமானவராகவே இருந்து நம்மை முன்குறித்திருக்கிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது எசேக்கியா மனாசேயை பெற்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். இது வேதாகமத்திலே இந்த எழுத்து பொறிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கு தேவன் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது எசேக்கியாவுக்கு மரண நாட்கள் குறிக்கப்படுகிறது. அது ஏசாயா சொல்லும் பொழுது அவன் அழுது தேவனுடைய சமூகத்திலே மன்றாடும் பொழுது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி 15 வருடங்களை தேவன் கூட்டி கொடுக்கிறார். அந்த 15 வருடங்களில் தான் இந்த மனாசே பிறக்கிறான். எசேக்கியா மரித்த பின்பு மனாசே அந்த இடத்திலே ராஜாவாக முடிசூட்டப்படுகிறான். அவர் ராஜாவாகும் பொழுது 12 வயதுதான். ஆகவே இந்த காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார். நமக்காக தேவன் சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிறவர். ஆனால் அவருடைய வார்த்தையை அவர் ஒருபோதும் மாற்ற மாட்டார். இதை யோபிலே நாம் வாசிக்கும் பொழுது தேவன் ஒரு தரம் சொல்லியிருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிற தேவன் அல்ல. ஆகவே நம்மிலே நிறைவேற்ற முடியவில்லை என்பதற்காக தேவன் நம்மை விட்டுவிடுகிற தேவன் அல்ல. நம்மை நறுக்கி நொறுக்கி எல்கைக்கு நேராய் திருப்பி அவர் முன் குறித்ததை நம்மை கொண்டு செய்து முடிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே நம்மை கொண்டு தேவன் என்ன செய்ய முன் குறித்தாரோ அதை நம்மை கொண்டே செய்து முடிக்க அவர் வல்லவராகவே இருக்கிறார். ஆகவே தான் எபேசியர் 1:12 தமது சித்தத்தின்படி ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் சுதந்திரராய் இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று எழுதுகிறார். ஆகவே நம்மிலே முன்குறிக்கப்பட்ட எல்லாவற்றையும் தேவன் நமக்கு சுதந்திரமாகவே தந்து நம்மளை ஆசீர்வதிக்க, நம்மளை உயர்த்த அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் சகலவற்றையும் செய்ய நீர் இம்மட்டும் எங்களுக்கு போதுமானவராகவே இருந்தீங்க. இனிமேலும் கர்த்தாவே ஆண்டவரே, எங்களை கொண்டு என்ன செய்ய நீங்கள் சித்தம் கொண்டீங்களோ அதை எங்களை கொண்டு ஒவ்வொரு நாளும் நீர் செய்து முடிக்கும்படியா எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும் உடைய கரங்களிலே தருகிறோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி எங்கள் சரீரங்களையும் எங்களுடைய அவயங்களையும் சிருஷ்டித்த தேவன், அவைகளை நாங்கள் உமக்கென்று ஆண்டவர் பயன்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.